நம்ம இன்னைக்கு பருப்பு இல்லாத சாம்பார் வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி பருப்பு இல்லாத சாம்பார் இன்னைக்கு வைக்க போகிறோம். இந்த சாம்பார் எப்படின்னு பார்ப்போம். இந்த சாம்பாருக்கு வேண்டியது 2 பழம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா பெருசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது வெந்து கடையிறது தான். அதே மாதிரி பச்சை மிளகும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அது வேகணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அது வேகட்டும். வெயிட் போட்டுடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சு. நல்லாவே வெந்திருக்கும். நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. அதை தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தக்காளி வெங்காயத்தெல்லாம் கடைஞ்சிட்டோம் நைஸாக. இதில் வந்து வடித்து வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். அதை வேஸ்டாக்கக்கூடாது, தண்ணியை ஊற்றிக்கலாம். இதுலேயே கடல மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து கடல மாவு கரைசி கட்டி இல்லாமல் ஊற்றிக்கங்க. திக்காக இருக்கும் குழம்பு. இது பருப்பு இல்லாமல் வைக்கிறது. பருப்பு சாம்பார் மாதிரியே இருக்கும், பருப்பு போட்ட மாதிரியே தான் இருக்கும். இந்த கடல மாவும் கரைசி ஊற்றியாச்சு. உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அப்புறம் தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த சாம்பார் ஒரு கொதி வந்துருச்சு. இது கொஞ்சம் கொதிச்சா போதும், அந்த கடல மாவு பச்சை வாடை போகிற மாதிரி. இது இட்லி மேலே நிறைய ஊற்றி சாப்பிடணும், தொட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, நிறைய ஊற்றி சாப்பிடணும். இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு வத்தல் போட்டுக்கலாம் வாசத்துக்கு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் தூள். நீங்கள் கட்டி பெருங்காயம்னா பருப்பு முதலையே போட்டுடலாம். கடையிறதுக்கு முந்தி தக்காளி வேகும் போதே போட்டுடலாம்.
இப்போ தாளிச்சாச்சு. கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். பருப்பு இல்லாத சாம்பார் ரெடி. இதை நீங்கள் பருப்பு போடாமல் சட்டுன்னு இந்த சாம்பாரை வச்சுக்கலாம் இட்லி தோசைக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நிறையாவே ஊற்றி சாப்பிடணும். இது இட்லி மேலே நிறைய ஊற்றி சாப்பிட்லாம். இந்த பாருங்கள் எவ்வளவு அந்த கடல மாவு போட்டோன்னே கொஞ்சம் கொல கொழப்பாயிருச்சு. இந்த அளவுக்குள்ள இருந்தால் போதும். இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்குங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.